இங்கு சிறப்புரையாற்ற வருகின்றுள்ள தமிழினத்தின் போராளி மருத்துவரையா அவர்களே, இளம் போராளி இளைஞர்களின் எழுச்சி நாயகர் தருமபுரியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, கட்சியின் தலைவர் ஜி கே எம் அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் எந்த நேரம் சென்னையில் கூட்டம் நடத்த வேண்டுமென்றாலும் நடத்தி கொண்டே இருக்கும் மக்கள் தொண்டர் ஏ கே மூர்த்தி அவர்களே, ஜெயராமன் அவர்களே, தயாளன் அவர்களே, மகளிர் சங்கத்தை சார்ந்தவர்களே மற்றும் வருகை தந்துள்ள பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாராட்டு விழா பொதுக்கூட்டம். இது என்ன பாராட்டு? ஐயாவுக்கு பாராட்டு செய்ய நடத்தணும்னா அது நிறைய விஷயங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கணும். இன்னைக்கு சாராய கடை மூடப்பட்டிருக்கு. எண்பதுல இருந்து ஐயா செய்த சாதனைகளுக்கு பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் தினம் தினம் பாராட்டு கூட்டம் தான். கச்சத்தீவை மீட்பதற்கு போராடியவர், காவேரி உரிமையை மீட்பதற்கு போராடியவர், முல்லை பெரியாருக்கு போராடியவர், பாலாறுக்கு போராடியவர், கர்நாடக தமிழன் பாதிக்கப்பட்ட போது போராடியவர், ஈழத்தமிழனை வாய் திறந்து பேசினால் ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என்று சொன்ன பொழுது ஈழத்தமிழனை ஆதரித்து நான் பேசுவேன், எனக்கு பின்னால் என் பிள்ளை பேசுவான், என் பிள்ளைக்கு பின்னால் என் பேரன் பேசுவான் என்று சொன்ன ஒரே தலைவர் தமிழகத்தில் ஐயா அவர்கள். ஏழு ஆண்டுகள் என்றாலும் எழுபது ஆண்டுகள் சிறைக்கு சென்றாலும் பேசுவேன் என்று சொன்னார்கள். இப்படி எத்தனை போரா போராட்டங்கள், இதற்கு எல்லாவற்றுக்கும் பாராட்ட வேண்டும். ஆக நாம் மன திருப்திக்கு போர பாராட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஐயாவின் மனசு திருப்தி அடையவில்லை. ஏனென்றால் அவர் ஒரு போராளி. ஐம்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் திராவிட கட்சியால் ஏற்பட்ட சீரழிவை போராடுவதற்கு இன்னும் எத்தனை ஆண்டு காலம் போராட வேண்டும் என்று தெரியவில்லை. போராடாமல் ஒரே கையெழுத்தில் மாற்றிவிடலாம். அதைதான் நமது சின்னையா அவர்கள் சொன்னார்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார்கள், மாற்றம் முன்னேற்றம். மக்கள் கேட்கவில்லை. நமது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வாக்களித்து அவரை முதலமைச்சராக ஆக்கியிருந்தால் ஒரே கையெழுத்து தமிழகத்தை மாற்றிருக்கலாம். ஆனால் ஆண்ட திராவிட கட்சிகள் இன்றைக்கு தமிழகத்தை சீரழித்திருக்கிறார்கள். குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. இன்றைக்கு ஆளுகின்ற கட்சி அது ஒரு கட்சியா?
அது ஒரு அமைச்சரவையா? அந்த முதலமைச்சர் யார்? இதற்கு முன்பு எங்கிருந்தார்? இதில் இரண்டு பேர் சண்டை போடுகிறார்கள். இதில் யார் யோக்கியன் என்று? இருவனும் அயோக்கியன். இதைவிட வெட்கக்கேடு கேவலம். இந்த இரண்டு அயோக்கியர்களை பற்றி தினம் தினம் பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் இப்ப கூட போறாங்களா, சந்திக்க போறாங்களான்னு தினைக்கும் வேலை இல்லாமல் காட்டிக் கொண்டிருக்கிறார்களே. இது ஒரு பத்திரிகையா? இது ஒரு தொலைக்காட்சியா? எண்ணி பார்ப்போம். நம்மை பற்றி ஒரு தொலைக்காட்சி சொன்னார்கள் ஒரு பத்து தினங்களுக்கு முன்பு, எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தலாமா என்று. தெளிவாக பத்திரிகைகளும் புரிந்து கொள்ள வேண்டும், நமது பாட்டாளி சொந்தங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயாவிடமிருந்து என்னை பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் மரணம் ஒன்றுதான் என்னை பிரிக்கும், வேறு எதுவாலும் என்னை பிரிக்க முடியாது ஐயாவிடம். இப்படியெல்லாம் ஒரு ஆசை. ஏன் நான் குறிப்பிடுகிறேன் சொன்னால், இன்றைக்கு அதிமுக ஆட்சியில ஒரு அமைச்சர் ஆற்று தண்ணி ஆவியாக போயிடும்னு தர்மா கொண்டு போட்டார். இந்த முட்டாள்களுக்கு என்ன சொல்வது? என் முன்னேறத்தில் என் பாட்டனுக்கு இருந்த அறிவு கூட இல்லை. கிராமங்களில் என் பாட்டன் குளம் குட்டைகளில் தாமரையை ஏன் படர விட்டான்? அந்த தாமரையை படர்ந்திருப்பதனால் அந்த தண்ணி ஆவியாக செல்லாது என்று தாமரையை குளத்தில் போட்டான். தாமரை இலைன்னு ஒண்ணு பிஜேபி வச்சுக்கிறாங்க. தாமரை தாமரை கொடிய குளங்குட்டைகளை போட்டோம். இந்த வெயில் நாள்ல அந்த குளத்துல போய் குளிச்சா, தாமரை குளத்துல குளிச்சா தண்ணி சில்லுன்னு இருக்கும், தண்ணி ஆவியாகி மேல போகாது. அந்த அளவுக்கு அறிவுபூர்வமாக சிந்தித்தார்கள் அப்போது. இன்னைக்கு இவர்கள் சிந்திக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் யார் என்று நீங்கள் அடையாளம் கொண்டு கொண்டு கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பு, பத்து தினங்களுக்கு முன்பு ஒரு தொலைக்காட்சியில் பார்த்தேன். தளபதி ஸ்டாலின் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். போன ஆண்டு எவ்வளவு மழை பெய்தது, எவ்வளவு வெள்ளம் வந்தது, அந்த தண்ணி எல்லாம் எங்கே சென்றது? கடலில் ஓடி விட்டது. அதை தடுப்பதற்கு அதிமுக அரசு என்ன செய்தார்கள்? அணை கட்டினார்களா? குளங்களை வெட்டினார்களா? யார் கேட்பது? முன்னாள் துணை முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்கின்றார். இவங்க தானே ஐம்பது ஆண்டு காலம் நாட்டை ஆண்டாங்க, இவங்க ஏன் அணை கட்டல? காவிரி தென்பண்ணை பாலாறு கரை புரண்டு ஓடியது ஒரு வரலாறு. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு காவிரி தென்பண்ணை பாலாறு உன் கனவிலும் வந்து ஓடாது என்ற நிலைமை ஆகிவிட்டது.
அந்த தண்ணி வராமல் இருந்தால் தான் வசதியாக இருக்கும் என்று சுத்தமாக நூறு அடி பல ஆழத்திற்கு மணலை அள்ளி விட்டு விட்டீர்கள். கேரளாவில் மணல் அள்ளி தடை விதிக்கிறான், ஆனால் தமிழகத்திலிருந்து மணல் அள்ளி கேரளாவுக்கு செல்கிறது. ஆக ஆண்ட முதலமைச்சர்கள் என்ன யோக்கியதையில் ஆண்டு இருக்கிறார்கள்? எனது சகோதரி அவர்கள் முன்னால் பேசினார், ஜப்பானை பாருங்கள், சிங்கப்பூரை பாருங்கள், மலேசியாவை பாருங்கள் என்று. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சிங்கப்பூர் அதிபர் வந்தார், லீ குவான். இன்றைக்கு சிங்கப்பூர் உலக நாடுமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு தொழில் வளர்ச்சி செல்வம் கொழிக்கின்ற நாடாக மாறி இருக்கிறது சொன்னால், ஐம்பது ஆண்டு காலம் அந்த அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள், அதிபர்கள் அத்தனை பேரும் அந்த நாட்டை நேசித்தார்கள், நாட்டு மக்களை நேசித்தார். லீ குவான் ஒரு வார்த்தை சொல்கிறார், நான் இறந்த பிறகும் இந்த நாடு வளர்ச்சிக்கு ஆட்சிக்கு வருபவர்கள் தடையாக இருந்தால் நான் கல்லறையில் இருந்து மீண்டும் எழுந்து வருவேன் என்று சொல்கிறார். ஆனா இங்க ஆண்ட முதலமைச்சர் கலைஞர் என்ன சொல் செய்தார்? கள்ளக்குடி கொண்ட கலைஞர் கருணாநிதி. அவர் கள்ளக்குடி எதை கொண்டாரோ தெரியாது. இந்த நாட்டின் சாராயத்தை ஒழிக்க வேண்டும், சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று நமது ஐயாவும் சின்னையாவும் போராடி கொண்டிருக்கிறார்களே. இந்த சாராய கடையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தமிழகத்தில் திறந்து வைத்த புண்ணியவான் கலைஞர் கருணாநிதி தான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. கொட்டு மழையில் நனைந்து கொண்டு கோபாலபுரம் சென்று ராஜாஜி சொன்னாரே, கருணாநிதி இந்த பாவத்தை செய்யாதே, இந்த நாட்டு மக்கள் நாசமாகி விடுவார்கள், இவர்கள் வாழ்க்கை நாசப்படுத்தப்படும், கருணாநிதி இந்த பாவத்தை செய்யாதே என்று சொன்னாரே. ராஜாஜி ஒரு பிராமணர், எந்த பிராமணரும் குடிக்க போவதில்லை. ஆனால் ராஜாஜிக்கு இந்த தமிழன் மீது இருந்த அக்கறை கலைஞர் கருணாநிதிக்கு இருந்ததா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? குடியை கொடுத்து நமது குடியை கெடுத்தார். இன்றைக்கு அணை கட்டவில்லை. ஏன் கட்டவில்லை? கர்நாடகத்தில் காவேரியில் தண்ணீர் கேட்டான் என்று சொல்கிறான். நாங்கள் திறந்து விட்டால் தண்ணீரை தடுப்பதற்கு ஒரு அணை கட்டியிருக்கிறாயா என்று கேட்கிறான். காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட அணைகள். அதன் பிறகு கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இத்தனை பேர் ஆட்சிக்கு வந்தார்களே, எங்கு அணை கட்டினார்கள்? தடுப்பணைகள் கட்டினார்களா? குளங்குட்டைகளை வெட்டினார்களா? விவசாயி இந்த நாட்டின் முதுகெலும்பு சொன்னார்களே, விவசாயிக்கு இந்த முதுகெலும்பு இல்லாமே ஆக்கிவிட்டார்களே. அந்த காலத்தில் பழமொழி பேசினார் என்று வசனம் பேசினாரே கலைஞர். வரப்புயர வாய்க்கால் உயர, வாய்க்கால் உயர நீர் உயர, நீர் உயர நெல் உயர, நெல் உயர குடி உயர, குடி உயர கோல் உயர என்று சொன்னார்கள். ஆக குடியாவன் குடியானவனின் குடும்பம் உயர்ந்தால்தான் நாட்டில் ஆட்சி செய்யும் அரசனின் கோல் உயரும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன?
குடியானவனின் குடி குடியை கொடுத்து அவன் குடியை எடுத்தால்தான் இன்றைக்கு அரசாங்கத்தின் கஜானா நிரம்பும் என்று முதலமைச்சர் சொல்கிறார் என்று சொன்னால் இவர்களெல்லாம் இந்த நாட்டை, நாட்டு மக்களையும் வாழ வைப்பவர்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு பரவலாக நாம் செல்லுகின்ற இடத்திலெல்லாம் சொல்கிறார்கள், நாங்கள் தவறு செய்து விட்டோம். இன்றைக்கு தமிழகத்தில் தேடி தேடி பார்த்தாலும் அன்புமணி ராமதாஸ் மாதிரி ஒரு முதலமைச்சர் இளைஞர் படித்தவர் யாரும் இல்லை. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காமல் நாங்கள் தவறு செய்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால், இந்த தவறை உணர்ந்தார்களே என்று. சரி, தவறை உணர்ந்தார்கள், மீண்டும் தவறு செய்யாமல் இருக்க வேண்டுமா? அதற்கு ஏன் சாராயத்தை கொண்டு வந்தார்கள்? கருணாநிதி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன சொன்னார்? மறந்துவிடவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் இந்த சென்னை நகரம் எங்கும் மேடை போட்டு பேசினீர்களே, உங்கள் கனி கஷ்டங்களை தீர்ப்போம், வறுமையை விரட்டுவோம், உங்கள் வாட்டத்தை போக்குவோம், பசி பட்டினியை போக்குவோம், எல்லோருக்கும் கல்வி, இலவச கல்வி, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் எல்லாம் கிடைக்கும், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்று கடைசியாக சொன்னார். ஆக ஐம்பது ஆண்டு கால திராவிட கட்சி ஆட்சியில் இன்றைக்கு சுடுகாடாகத்தான் தமிழகம் மாறி இருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் சொல்லிவிட்டு இதை செய்தீர்களா? கல்வியை இலவசமாக கொடுத்தீர்களா? மருத்துவத்தை இலவசமாக கொடுத்தீர்களா? விவசாயிகளுக்கு இலவச திட்டங்களை வழங்கினீர்களா? எதுவும் செய்யாமல் சாராய கடையை திறந்து வைத்து குடியார மக்களை, ஒட்டுமொத்த மக்களையும் குடிகார மக்களாக மாற்றி இந்த நாட்டை குடிகார நாடாக மாற்றி விட்டீர்களே, இது யார் செய்தது? இன்றைக்கு ஆட்சியில் இருந்த கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் தான் செய்தார்கள். இன்றைக்கு நடிகர்கள் ஆட்சி அரசியலுக்கு வரப்போகிறோம் என்று தொலைக்காட்சியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம், அது அவருடைய கருத்து. ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை சொல்ல வேண்டும். வருவதற்கு முன்பு நீங்கள் என்ன செய்தீர்கள்? திரைப்படத்தின் மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நல்ல செய்தியை சொன்னீர்கள் என்பதை சொல்ல வேண்டும். இதைதான் கேட்கிறோம். எதை கேட்டாலும் ஆண்டவன் சொல்கிறான் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற கபாலீஸ்வரை போய் நாம் கேட்க முடியுமா? ஆண்டவன் சொல்கிறான், ஆண்டவன் சொல்கிறான், எங்கே இருக்கிறான் ஆண்டவன் தெரியவில்லையே. கேட்டால் ஆண்டவன் இமயமலையில் இருக்கிறான் என்று சொன்னால் நாம் எல்லோரும் இமயமலைக்கு செல்ல முடியுமா? நினைத்து பார்க்க வேண்டாமா? ஆக யார் வேண்டும் என்றாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் நடிகர்கள் நாடாண்டு இருக்கிறார்கள். சினிமா துறையை சார்ந்தவர் கலைஞர், திரைக்கதை வசனம் எழுதியவர். எம்ஜிஆர் ஒரு நடிகர், ஜெயலலிதா ஒரு நடிகை. இவர்கள் நாட்டை ஆண்ட பொழுது இந்த நாடு நாசமாக்கப்பட்டது. இன்றைக்கு எல்லோரும் வேலையில்லா திண்டாட்டம், படிப்பதற்கு வழி இல்லை. விவசாயிகள், நிர்வாணமாகத்தான் இருக்கிறோம் என்று டெல்லியில் போராடி காட்டிவிட்டார்கள். அதை கூட இன்றைக்கு இருக்கின்ற மோடி ஏதோ புரட்சி செய்ய போகிறேன் என்று சொன்ன மோடி அந்த விவசாயிகளை திரும்பி பார்க்கவில்லை. ஆக விவசாயிகள் என்றால் அவளது கேவலமா? இந்தியாவில் எண்பது சதவீதம் பேர் விவசாயிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் விவசாயம் செய்யவில்லை என்றால், இன்றைக்கு உற்பத்தி செய்யவில்லை என்று சொன்னால் இந்த நாடு வறட்சியாகும், சாப்பிடுவதற்கு எதுவும் கிடைக்காது. இதை நினைத்து பார்க்க வேண்டாமா? அந்த விவசாயி ஒரு முப்பத்தஞ்சு நாட்கள் போராட்டம் செய்கிறான், ஒரு நாள் கூட இந்த நாட்டின் பிரதமர் திரும்பி பார்க்கவில்லை என்று சொன்னால் இந்த நாட்டுக்கு அவர் என்ன செய்ய போகிறார்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? போராடி விட்டு வந்தார்கள். ஆக விவசாயிகள் வாங்கிய கடனை கட்ட முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு சாகிறான். ஆனால் மந்திரிகள் சொல்கிறார் தற்கொலையில் சாகவில்லை என்று சொல்கிறார். சொன்னால் கடனை வாங்கி விவசாயம் செய்துவிட்டு வீட்டில் கல்யாண வயதில் இருக்கிறாள் பெண், அவளுக்கு திருமணம் செய்ய வைக்க முடியவில்லை, பிள்ளையை படிக்க வைக்க முடியவில்லை. ஆனால் இந்த கடன் சுமையை சுமந்து கொண்டு என் பிள்ளைகளை வறுமையிலும் என் பெண் பிள்ளையை தாலி கட்ட முடியாமல் அவள் அவள் இருக்கின்ற கோலத்தையும் பார்க்க முடியாமல் நான் தற்கொலை செய்து கொண்டு சாகிறேன் என்று சொன்னாரே, இப்படிப்பட்ட கேவலம் தமிழகத்தில் நடக்கிறதே. நீங்கள் ஆட்சி செய்தது உண்மையா? தந்தை பெரியாரின் உண்மையான சீடராக இருந்திருந்தால், தன்மானம் செய்ய முடியாது உள்ளவர்களாக இருந்திருந்தால், எங்கள் ஆட்சியில் இந்த நாடு நாசமாக்கப்பட்டது, நாங்கள் நடத்துகின்ற இந்த திராவிட கட்சியை கலைத்து விடுகிறோம் என்று சொல்லியிருக்க வேண்டுமா இல்லையா? தந்தை பெரியாரின் தம்பிமார்கள் என்ன செய்தீர்கள்? தந்தை பெரியார் என்ன கேட்டார்? தந்தை பெரியார் சொன்னதை சொன்னீர்களா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஆக இன்றைக்கு விவசாயிகளுக்கு இந்த கொடுமை, இந்த சூழ்நிலையில் இந்த ஆட்சி நடக்கிறது. இன்றைக்கு நடப்பது ஒரு ஆட்சியா? அதை உடனே கலைக்க வேண்டாமா? இந்த ஆட்சி தேவையா அந்த நாட்டுக்கு? இன்றைக்கு யார் முதலமைச்சர் என்றே தெரியவில்லை. இந்த இந்த ஆண்டு ஜெயலலிதா முதலமைச்சராக வந்த பிறகு இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தது? கொஞ்சம் சிந்தித்து பார். அம்மையார் முதலமைச்சராக வந்தார், உடல்நலம் பாதிக்கப்பட்டது, மருத்துவமனையில் இருந்தார். அந்த செய்திதான் ஓடிக்கொண்டிருந்தது, மக்கள் அதை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு அம்மையார் அம்மையார் அவர்கள் இறந்து விட்டார். இறந்த செய்தி ஓடிக்கொண்டிருந்தது, அதை பார்த்துக் கொண்டிருந்தார்கள் மக்கள். இறந்த பிறகு சசிகலா முதலமைச்சராக வருவாரா என்று அந்த குழப்பத்தை பார்த்தார்கள். சசிகலாவின் மீது வழக்கு, அவர் சிறைக்கு சென்றார், அந்த நாடகத்தை பார்த்தார்கள். அதன் பிறகு ஓ பன்னீர்செல்வம் சமாதிக்கு சென்று அம்மையாருடைய ஆவி என்னை கூப்பிட்டது என்று போய் உட்கார்ந்திருந்தார். அதன் பிறகு பார்த்தால் அம்மையார் சசிகலாவை நீக்க சொன்ன சொல்கிறார் என்று ஓ பன்னீர்செல்வம் எப்படி சமாதிக்குள் இருக்கின்ற அம்மையாரிடம் பேசினார் என்று தெரியவில்லை. அப்புறம் அதிமுக ரெண்டு. ஆக இந்த ஆண்டு இந்த ஆட்சியில் நடந்தது இதுதான். விவசாயியின் வறட்சியினால் இருக்கின்ற பார்வையிடுவதற்கு மத்தியில் இருந்து குழு வந்தது.
கர்நாடகத்திற்கு நிதி ஒதுக்கினார்கள், தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டதா? அந்த ஒதுக்கிய நிதி போதுமா? விவசாயிகள் வறுமை என்னானது என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இன்றைக்கு நான் கேட்கின்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஆறில் நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தார்கள். அன்றைக்கு தமிழகத்தில் பேசிய ஒரே தலைவர் ஐயா அவர்கள். இது நுழைவுத் தேர்வு அல்ல, இந்த ஏழை மக்கள், கிராமத்தில் வாழ்கின்ற இந்த மக்கள் நுழையாமல் இருப்பதற்கு கொண்டு வந்த தேர்வு. இதை ரத்து செய்யவில்லை என்றால் விட மாட்டேன் என்று சொன்னார். ரத்து செய்தார். இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? காசு வாங்கிக் கொண்டு சாராயத்தை குடித்து விட்டு ஓட்டு போட்டீர்களே, இன்றைக்கு இடஒதுக்கீட்டின் மூலமாக ஆண்டுக்கு எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்டவன் டாக்டராக சென்றான். இன்றைக்கு நீட் எக்ஸாம் என்று உன்னை கொண்டு வந்திருக்கிறானே, அது என்ன பரீட்சை? அந்த பரீட்சை எழுதுவதற்கு பெண்களை ஆண்களை சோதனை செய்தார்கள். குஜராத்தில் ஒரு கேள்வித்தாள், தமிழகத்தில் ஒரு கேள்வித்தாள். ஆக தமிழகத்தில் இருந்தவன் அந்த நீட் எக்ஸாமில் வெற்றி பெறவில்லை என்றால் குஜராத்தில் படித்து நீட் எழுதியவன் இங்கு டாக்டராக படிக்க வருவான். அப்ப என்ன அர்த்தம் இது? என்ன சூழ்ச்சி? இதை பற்றி இன்று இருக்கின்ற முதலமைச்சரோ இன்றைக்கு திமுக திராவிட முன்னேற்ற கழகமோ போராடுகிறார்களா? இல்லையே. ஆனால் நீ ஓட்டு போட்டாலும், பணத்தை வாங்கிட்டு இளவெடுத்தாலும், நீ சாராயத்தை குடிச்சாலும் உனக்கு நாங்க தான் போராடிட்டு இருக்கோம். வேற யார் போராடுறோம்? வேற வழி உனக்கு. அன்னைக்கு ஓட்டு காசு வாங்கிட்டு போடுவ, இவர்களுக்கு ஓட்டு போட்ட என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு கேட்கிற கோடிக்கு ஆறு கோடி, ஆறு கோடிக்கு மேல் ஏழு கோடி மக்கள் தமிழகத்தில் வாழலாம். எப்படி வாழலாம்? ஏழை ஏழையாவே இருக்கலாம். ஆனா சில பேர் மட்டும் இன்னைக்கு ஐநூறு ரூபாய் செல்லாது, ஆயிரம் ரூபாய் செல்லாது மோடி சொன்ன உடனே அன்றாடம் காட்சி கூலி வேலை செய்யறவன்ட்டு கையில காசு இல்லை, எங்க மாத்துறதுன்னு தெரியல, இருக்கிற நோட்டை எப்படி மாத்துறது தெரியல நிற்கிறான். ஆனா சேகர் ரெட்டி மாரி உள்ள வீட்டுல கோடிக்கணக்கான ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருக்குதுன்னா அது எப்ப அடிச்சு எப்படி வந்ததுங்க? அந்த சேகர் ரெட்டி யாரு? இந்த ஓ பன்னீர்செல்வம் சேகர் ரெட்டியும் திருப்பதி வெங்கடாசல கோயில்ல மொட்டை அடிச்சுட்டு நாதசுர வித்வான் மாதிரி ஒரு படம் போட்டு தொலைக்காட்சியில பார்த்தோங்க. அப்ப இவன் ஓ பன்னீர்செல்வம் யோக்கியனா? யோக்கியனான்னு கேட்கிறான். அயோக்கியனுக்கு திருட்டு பயலுக்கு பூரா ஓட்டை போட்டு நீ கோட்டைக்கு அனுப்புனா அவன் கொள்ளைதான் அடிப்பான், அவன் திருடுவான் தான். கோடி நீ பார்த்திருக்கியா? கோடிக்கணக்கான பணத்தை பார்த்திருக்கியா? நீ தெரு கோடியில் நிற்ப, கடைசியில போடுவான் உனக்கு செத்தா கொண்டாந்து கோடியை போடுவான், பிறந்த வீட்டு கோடின்னு போடுவான். வேற எந்த கோடியை பார்த்த? கழிவறையில லெட்டின் பாத்ரூம்ல கோடி கோடியா பணத்தை அடிக்கிறானா? அப்ப ஏழு கோடி மக்கள் தமிழகத்துல வாழ்றான். கொஞ்ச பேர் மட்டும் கோடி கணக்கில் பணம் வச்சிருக்கான். பெரும்பான்மை மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் வறுமையிலும் ஏழ்மையிலும் விவசாய கூலிகளாக தின தொழிலாளர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னா நீ சிந்திக்க வேண்டாமா? இதெல்லாம் புரட்சிக்கிறோம். இப்படி மந்திரிங்க இன்னைக்கு ஒரு மருத்துவத்துறை அமைச்சர் எத்தனை கோடி இந்த உங்க சென்னையில் நடந்த தேர்தலில் நூறு கோடி ரூபாய் ஒரு தொகுதி கொடுத்தா சொல்றாங்க. எங்க இருந்து வந்தது பணம்? அப்ப என்ன இதுக்கு தீர்வு? ஐயா கேட்டா வேற சொல்லுவாங்க, சென்னையா கேட்டா வேற சொல்லுவாங்க. நம்ம அரசியல் ரீதியா ஓட்டு போட்டு தான் பார்க்கணும். நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்க வீட்டுல ஒட்டுமொத்த மக்களும் உள்ள வந்து கொள்ளையடிச்சு எடுக்கணும். அவன் மந்திரி கூட எவன் கூடாது உள்ள நுழ அடிச்சு எடு, எவனாவது அப்புறம் பணம் சேர்த்து வைப்பானா? அப்பதான் மக்கள் மக்களுக்கு எப்பொழுது ஆட்சியில் இருப்பவன் அரசியல்வாதிக்கு பயம் வருதோ அப்பதான் உண்மையான ஆட்சி நடக்கும். மக்கள் மீது பயம் இல்லை. இது மானங்கட்ட மக்கள். இது தேர்தல் வந்தா காசு கொடுத்தா ஓட்டு போடும், ஆம்பளை சாராயத்தை கொடுத்தா ஓட்டு போடுவான், வேட்டி சேலை இலவச அரிசிக்கு ஓட்டு போடுவான். அப்ப இலவசத்துக்கு கையேந்தி நிக்கிற பிச்சைக்கார மக்கள் தானே நம்ம. தொலைக்காட்சிக்கு வேட்டி சேலை அரிசி, பொங்கல் வந்தா ஒரு படி பச்சரிசி, ஒரு உருண்டை அச்சு வரலாம் நக்கிறதுக்கா, ஒரு துண்டு கரும்பு. அந்த கரும்புக்கு போட்டி போட்டு அடிச்சுக்கிறான் நம்ம.